நெல் அறுக்கும் இயந்திரம் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் அந்த இயந்திரம் வந்துச்சு. அறுத்து கொண்டு போய் களத்தில் கொட்டினோம். கொட்டின அன்றைக்கே ராத்திரி சரியான மழை. அந்த வைக்கலை எப்படியாச்சும் கரை சேர்த்துடலான்னு பார்த்தோம், முடியல, நனைஞ்சு போச்சு. மறுபடியும் மறுநாள் வந்து ஐயோ நனைஞ்சு போச்சேன்னு இந்த வக்கீல எல்லாம் களைச்சி விட்டேன். ரொம்ப வருஷம் ஆகுது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16-17 வருஷம் ஆகுது நான் விவசாயம் பார்த்து. அதன் பிறகு வந்து நான் இதை களைச்சி விட்டு உடம்பு பயங்கரமான வலி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டேன். அப்பாடா நாளைக்கு இந்த வைக்கலை கூட்டிடலாம் அப்படின்னு பார்த்தா மறுநாளும் மழை, நனைஞ்சு போச்சு. சரியான மழை, நிலமெல்லாம் தண்ணி தேங்குது. ஆளை போய் கூப்பிட்டோம்னா, இதை கூட்டி வைக்க போகிற போடுங்கன்னு கூப்பிட்டோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான வேலையை சொல்கிறாங்க. எல்லாம் முடியாது, நான் வேலையாக இருக்கேன், அப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு. உண்மையிலே அவங்களுக்கு அப்படி இருக்கான்னா கிடையாது. எல்லாரும் சாராயம் குடிச்சிட்டு சுற்றிக்கிட்டு கிடக்குறாங்க, ஆனால் வேலைக்கு வர மாட்டாங்க. எனக்கு ஒரு ஏக்கருக்கு மிச்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இதுக்கே பயிர் வைக்க என்னால் முடியல அப்படின்னா பல ஏக்கர் பயிர் வைக்கிறவங்களுடைய நிலைமையை நினச்சி பாருங்கள். அப்போ விவசாயம் எப்படி பாதுகாக்கப்படும்? இயற்கையும் சரி, கிராமத்து மனிதர்களும் சரி, உழவு செய்யறதுக்கு துணையாக நிற்கலை. அப்போ அரசாங்கமும் இதற்கான பெரிய இடியை இறக்குது. ஒவ்வொருத்தனையும் எங்கள் குடிகாரனாக மாற்றி வச்சுருக்குது. ஏதாவது ஒரு ஆள் தப்பு தவறி வேலைக்கு வராங்கன்னா சாராயத்தை வாங்கி கொடுத்தா தான் முதல்லையே வாங்கி கொடுக்கணும், அப்போ தான் வேலைக்கு வராங்கிறாங்க. இப்படி உழைச்ச மக்களை குடியை கொடுத்து உழவுலேருந்து அப்புறப்படுத்தி உணவு பஞ்சத்தை உருவாக்கி கார்ப்பரேட் முதலாளிக்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்க போகிறாங்க. இல்லை இனிமேல் தான் அது நடக்க போதானா? இல்லை, ஏற்கனவே நடந்துருச்சு. ஏற்கனவே ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே கர்நாடகாவில் ஒரே ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் கிட்டத்தட்ட 5000 ஏக்கருக்கு மேலே எடுத்து நெல் உற்பத்தி பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி கார்ப்பரேட் கையில் மெல்ல மெல்ல போய்கிட்டே இருக்குது. நெல் மட்டும் போதா? இல்லை, ஒன்று ஒன்றா போகும், நவதானியங்களும் போகும். எல்லாமே போயிருச்சுன்னா கடைசியில் நம்ம பிச்சை எடுக்கிற சூழ்நிலை வரும். நினச்சி பாருங்கள். கைபேசி இல்லாமல் வாழ்ந்துட முடியும், டிவி இல்லாமல் வாழ்ந்துட முடியும், தொலைக்காட்சி பெட்டி இல்லாமல் வாழ்ந்துட முடியும், வாஷிங் மிஷின் இல்லாமல் வாழ்ந்துட முடியும், மிக்சி கிரைண்டர் இல்லாமல் வாழ்ந்துட முடியும், ஆடம்பர பொருட்கள் எது இல்லாமலும் வாழ்ந்துட முடியும். ஆனால் உணவில்லாமல் வாழ முடியாது. இவையெல்லாம் கார்ப்பரேட் கையில் இருக்கும்போதே உற்பத்தி விலை, தொழிற்சாலை உற்பத்தி விலை ஒரு 1000 ரூபா இருக்குன்னா அதை குறைந்தபட்சம் 10,000 ரூபாய்க்கு மேலே தான் விற்கிறான். அப்படின்னா இந்த உணவுகள் உயிரை காப்பது. இது இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம். அப்போ எவ்வளோ விலை விற்கும்னு நினச்சி பாருங்கள். முழுக்க முழுக்க அவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால், ஒரு பொருள் பெரு முதலாளிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தால் என்ன உச்சத்தை தொடும் என்பதற்கான ஒரு பெரிய உதாரணம் தங்கம். தங்கத்தை வச்சு சாப்பிட்டு உயிர் வாழ முடியாது. ஆனால் ஒரு மாய பிம்பத்தை கட்டமைச்சு அதுதான் மரியாதை, செல்வம், கௌரவம்னு சொல்லி, அதுதான் பொருளாதாரம்னு கட்டமைச்சு அவங்கிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய தங்கத்தை வைத்து எவ்வளோ பெரிய வியாபாரம் நடக்குது. கண்ணுக்கு தெரியாத மில்லிகிராம் சின்னதாக குட்டியா, அது இன்னைக்கு 78 ரூபா, 79 ரூபா அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. நினச்சி பாருங்கள். ஒன்றுக்கும் பயன்படாத தங்கத்தையே முழுக்க முழுக்க அவனுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற போது இவ்வளோ விலை இருக்குன்னா, இது இருந்தால் தான் வாழவே முடியும். எல்லா மனிதர்களுக்கும் உணவு கட்டாயம் அவசியம். அதனால் வாங்கி சாப்பிட்டே தீருவாங்க. இது இப்படி தான் நடக்க போகுது அப்படிங்கிறத கூட வெளிநாட்டு திரைப்படத்துலேயும் நம்முடைய தெலுங்கு திரைப்படமான பிரபாஸ்னு ஒரு கதாநாயகர் நடித்த படத்துலேயும் கூட காட்டியிருக்காங்க. பரவலாகவே பெருவாரியான படங்களில் காட்டுறாங்க. உணவு என்பது ஒரு சிலரிடம் மட்டுமே கொண்டு போகப்படுகிறது, போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உணவுக்காக மிகப்பெரிய கலவரம் நடக்கும், சக மனுஷனே வெட்டி திம்பான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. எச்சரிக்கையாக காட்டுறாங்க. இதுதான் நடக்க போகுதுன்றதையும் காட்டுறாங்க. ஆனாலும் கூட திருந்தலை இந்த மக்கள். நம்ம நம்மளை காப்பாற்றிக்கணும். நீ பக்கத்து வீட்டுக்காரனையோ எதிர் வீட்டுக்காரனையோ அடுத்த ஊருக்காரனையோ காப்பாற்ற தேவையில்லை. உன்னையும் உன் புள்ளையும் உன் பேர புள்ளையும் உன் குடும்பத்தையும் நீ காப்பாற்றிக்கணும்னா உழவை காப்பாற்றிக்கோ.